திருமகூர் கோயில் பகுதி, மதுரை மாவட்டம். துளசி மாலை பத்து ரூபா இருபது ரூபாயா? சரி, வருகிறேன். ஆ சாமிகளே வரேன்.
ஆ வாங்க சாமி, தங்கம் நீங்க தான்.
ஐயோ, எப்படி நல்லா இருக்குங்களா?
ஆ நல்லா இருக்கும் தங்கம். ஆமா சாமி.
கண்டுபிடிச்சிட்டியாளா என்ன?
ஆ கண்டுபிடிச்சா, அந்த குரலை கண்டுபிடிச்சாச்சு.
எப்படி கண்டுபிடிச்சிய?
ஐயோ, குரல்.
குரலா வச்சு கண்டுபிடிச்சிட்டியாளா?
ஆமா சாமி.
சரி, நம்ம அன்னைக்கு பார்த்த சாமிகள் பாதி சாமியை காணல, எங்க?
அம்மா என்ன இருக்காங்க? அந்தா அங்கிட்டு இருக்காங்க சாமி.
அந்த பக்கம் இருக்காங்களா?
ஆமா சாமி.
சரி, இப்போ பார்த்துட்டு வரேன் என்ன.
ஆ பார்த்துட்டு வாங்க தங்கம்.
இனி ஒரு அம்மா வந்து அவங்க பேரும் மறந்து போச்சு. அமர அமராவதியா?
அமராது அந்தா பார்க்கலாம்.
எங்க அங்கே இருக்கா? சரி சரி, பார்த்துட்டு வரேன் என்ன.
ஆ பார்த்துட்டு வாங்க தங்கம்.
சரி, நிறைய கதைகள்லாம் சொல்லணும் அன்னைக்கு.
ஆ சரி, கதையெல்லாம் சொல்கிறோம்.
சரி. திருமகர் கோயில் பகுதி காட்சி, பெருமாள் கோயில். சாமிகளே,
இங்கே ஒருத்தோட அப்படியே போயிருங்க நேரம் அங்கே.
அப்படியா உட்கார வேண்டாமா?
ஆ அங்கே தொப்பை காலத்துல ஆள் நல்லா.
தெப்ப குளத்துலையா? சரி. வணக்கம் சாமி, எப்படி இருக்கிறீங்க?
வாங்க.
அமராவதி அம்மாவா?
ஆ, எப்போ வந்தீங்க?
ஞாபகம் இருக்கா? ஆ, இப்போ நான் வார வரவு தான்.
எப்போ வந்தீங்க?
சரி, கூட உள்ள அம்மா இல்லை அங்கே
அதான் அங்கிட்டு இருக்காங்க.
இருக்காங்களா?
ஆ
சரி சரி. இன்னொரு அம்மா அந்த பக்கம் இருக்குல்ல, அவங்க எங்க?
ஆ, எல்லாமே அங்கே தான் இருக்காங்க.
அப்படியா? சரி, அந்த பக்கம் போயிட்டு வரேன் என்ன.
ஆ ஆ, போயிட்டு வாங்க தங்கம்.
இன்னைக்கு பாட்டு ஏதாவது ப படிப்பீங்களா?
என்ன பாட்டு? போ, படித்த பாட்டை தானே படிப்போம்.
ஆமாம், ஒரு பாட்டு படிக்கணும், வரேன் என்ன.
ஆ, போயிட்டு வாங்க.